ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கிச்சடி ரெசிபி, அதாவது வந்துட்டு ரவையும் சேமியாவும் வச்சு ரொம்பவே அசத்தலான கிச்சடி. நீங்கள் முஸ்லீம்ஸோடைய கல்யாணத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு முந்தின நாள் நைட் அது வந்துட்டு சுக்ரானான்னு சொல்லுவாங்க. அப்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மெனுவில் இந்த ஒரு ரெசிபி இருந்துகிட்டே இருக்கும். அண்ட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பட் அதில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து செய்ய மாட்டாங்க. பட் இருந்தாலும் நான் பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்யும்போது இந்த வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து செய்யும்போது இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தூக்கலாக இருக்குங்க. உப்புமா பிடிக்காதுன்னு சொல்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாரத்தில் டெய்லியும் நீங்கள் செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் இந்த ரெசிபி செய்கிறீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக அடுத்த வீட்டிலேருந்து வந்து கேட்டுட்டு போவாங்க வீட்டில் என்ன சமையல்னு சொல்லி. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதோட அந்த ஒரு ஸ்மெல்லும் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சுக்ரானா அந்த கிச்சடி ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெயை சேர்த்திக்கலாம். நீங்கள் உப்புமாக்கெல்லாம் எப்படி எண்ணெய் சேர்ப்பீங்களோ அந்த மாதிரி கொஞ்சம் தாராளமாகவே வந்துட்டு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ ரவையும் ஒரு பேக்கெட் சேமியாவும் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்துட்டு பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு வெங்காயம், இல்லை குட்டி குட்டி சைஸில் இருக்குன்னா 2 பெரிய வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா அதோட கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட அந்த கலர் மாறினதும் கொஞ்சமாக புதினாவை ஆட் பண்ணி அந்த எண்ணெயில் பொரிய விடணும். புதினா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்துட்டு காரத்துக்கு தேவையான அளவு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 ஸ்பூனுங்கும் போது இந்த ஒரு அளவு ரவைக்கும் சேமியாக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா காரம் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா இதில் ஆட் பண்ணல. நீங்கள் வேணும் அப்படின்னா ஒரு 2 பச்சை மிளகா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணும்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஆட் பண்ணுங்கள், இல்லைனா அது வந்துட்டு அப்படியே கருகிரும். ஸோ மிளகாத்தூள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கிளறிக்கலாம். அடுத்ததாக நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து ஒரு தக்காளி நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு தக்காளி, குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு கூடவே நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கலாம். வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணாதான் பார்த்தீங்கன்னா அந்த காயிலெல்லாம் உப்பு நல்லா பிடிக்கும். அடுத்ததாக இதில் நம்ம ஆட் பண்ண போகிற ரொம்பவே முக்கியமான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா இந்த மசாலா தான். இந்த பாய் வீட்டு ரெசிபிஸ் எதுவாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா அதில் ஆட் பண்ணுறது இந்த ஒரு மசாலாவாக தான் இருக்கும். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காவுடைய பவுடர் தாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா ஆட் பண்ணுவீங்க. பட் கரம் மசாலா ஆட் பண்ணி நீங்கள் செய்யும்போது அந்த ஒரு டேஸ்ட்டுக்கும் வெறும் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த பவுடர் ஆட் பண்ணி செய்யும்போது அந்த ரெசிபியோட அந்த ஒரு டேஸ்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது வந்து அந்த கரெக்டான உங்களுக்கு அந்த ஒரு டேஸ்ட்டை வந்துட்டு கொடுக்கும். ஆனால் நீங்கள் கரம் மசாலா ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி வந்துட்டு நெஞ்செரிச்சலாக இருக்கும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு இந்த பவுடர் எப்படி செய்கிறதுன்னு தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மசாலாவையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் இந்த காயெல்லாம் நம்ம வேக விடலாம். கொஞ்ச நேரம் இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா வதங்கி அந்த தக்காளியோட தோலெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
ரவையை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அளந்துக்கோங்க. அளந்துட்டு 1க்கு 2ன்ற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சேமியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பேக்கெட் சேமியாவுக்கு பார்த்தீங்கன்னா 250 ml தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் வெறும் சேமியா செய்யும் போதும் இதே ரேஷியோவில் நீங்கள் வந்துட்டு தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே கரெக்டாக வரும். கரெக்டான பதத்தில் வந்துட்டு வெந்து வரும். ஸோ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மல்லித்தலையை வந்துட்டு நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பாதி லெமனையும் வந்து இதுக்கு மேலே புழிஞ்சு விட்டுட்டு தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ரவையும் சேமியாவையும் ஒரு தட்டில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அப்போது இந்த மாதிரி கிளறிக்கிட்டே நீங்கள் ஆட் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இதை வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது சேர்த்திட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஈவனாக அந்த ரவையும் சேமியாவும் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சேமியாவே சேர்க்காத மாதிரி இருந்திருக்கும். நீங்கள் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் சேமியா சேர்க்கலாமான்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஆனால் அப்படி கிடையாது. வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சேமியா நல்லா தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை கிளறிட்டு அந்த தண்ணி வத்துனதுக்கப்புறம் மேலாக மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் தம்முக்கு விட்டுறலாம். இப்போது அந்த ரவை சேமியாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா தம் ஆயிடுச்சு. மேலாக கொஞ்சம் தண்ணி நிற்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஆனால் தண்ணி கிடையாது, நம்ம சேர்த்திருக்கிற அந்த ஆயிலில் அது மேலாக வந்து தங்கிரும். ஸோ நம்ம இந்த மாதிரி எடுத்து அடியிலேருந்து கிளறி விடும்போது பார்த்தீங்கன்னா அது ஈவனாக எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆயிரும். நல்லா அடியிலேருந்து ஒரு தடவை கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் சர்வ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லிட்டு எதுவுமே வேண்டாம். இந்த வெறும் இந்த ரெசிபியை மட்டுமே வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.